Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம கோவைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கோவைக்காயை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள ரெண்டு சைடும் இந்த சைடும் இந்த சைடும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் பொடி பொடியாக. சின்ன பூண்டு, இந்த பூண்டு கருகாத அளவுக்கு நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட குழம்பு மிளகாய் தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகு ஜீரக பொடி, இந்த நாளை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனையை போகிற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் இந்த கோவக்காயில் படுற அளவுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. கோவக்காயை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நாம இதை இப்போ திறந்து பார்க்கலாம். நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கோவக்காய் லைட்டாக வதங்கி வந்திருக்கு. இது கூட நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். திரும்பவும் இதை நாம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகிட்டு கோவக்காய் கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நாம் இதை வெந்து எடுத்துக்கணும். நீங்கள் இதை மூடி போட்டே மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். பொரியல் தயாராகிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு சோம்பு வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் கோவக்காய் வாங்கும் போது கொஞ்சம் பழுக்காததாக பச்சைக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வெளியே பார்க்கும்போது பச்சையாக தான் இருக்கும். ஆனால் கட் பண்ணும்போது உள்ள ரெட் கலரில் பழுத்து போய் இருக்குது. இது வந்து தோல் சம்மந்தமான வியாதிகளுக்கெல்லாம் இந்த கோவக்காய் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சுகர் உள்ளவங்களும் இந்த கோவக்காயை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானதாக இருக்கும். கோவக்காய் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பொரியல் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்து செஞ்சு செஞ்சுருக்கேன். அதனால் இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.